உறவுகளுக்கு வணக்கம். எஃபெக்டிவ் Communication அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டினுடைய அடுத்த பகுதியில இன்னொரு டூலோட உங்களை சந்திக்கிறேன். என்ன டூல் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அப்பப்ப இந்த டூல்ஸ்ன்னு சொல்லி சில விஷயங்களை கொடுக்குறேன், சில கான்செப்ட்ஸ், பல ஆய்வுகளுக்கு அப்புறம் கொடுக்கப்பட்ட சில விஷயங்களை கொடுக்குறேன். இதை குறிச்சு வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணி பாருங்க, ஞாபகப்படுத்துறேன். ரைட், இந்த டூலுக்கு பேரு 5W1H அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கும் பொழுது ரொம்ப எளிமையான டூல் மாதிரி தெரியும், எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்லாம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அப்படி இல்லைங்க, அதை எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து தான் அந்த கருவியினுடைய பயன்பாடு இல்லைங்களா? நம்ம நிறைய விஷயத்த பார்க்கிறோம், ஆனா அதை நமக்கு எப்படி செய்யணும்னு தெரியலன்னுமா இல்லைங்களா? ஒரு டாக்டர் அவர் என்ன பண்ணாராம், கார் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாராம். திடீர்னு ஒரு கார் நின்று போச்சு. அவர் என்னென்னமோ ட்ரை பண்ணாரு, கார் ஸ்டார்ட் ஆகலை, ரன் ஆகலை, என்ன பிரச்சனைன்னு தெரியல. வேற வழி இல்லை, ஒரு மெக்கானிக்கு ஃபோன் பண்ணாரு. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அந்த மெக்கானிக் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார். இந்த மெக்கானிக்கு வந்து பேனட்டை பிரிச்சு பார்த்தாரு. பார்த்தா அப்படியே பார்த்தாரு, ஒரு ஸ்க்ரூ கொஞ்சம் லேசா லூஸா இருந்தது. டக்குன்னு ஸ்பேனர் எடுத்தாரு, அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணாரு, பேனட்டை க்ளோஸ் பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கன்னாரு. கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. உடனே டாக்டர் எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு கேட்டார். அந்த மெக்கானிக் சொன்னாராம் 250 ரூபா அப்படின்னு. அந்த டாக்டருக்கு ஷாக். ஏயா, ஒரு சின்ன ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ண இதுக்கு 250 ரூபாயா அப்படி. உடனே அந்த மெக்கானிக் சொன்னாராம், ஸ்க்ரூவை டைட் பண்ணதுக்கு 250 ரூபா இல்லை, அது எந்த ஸ்க்ரூன்னு தெரியாம தானே நீங்க நடு ரோட்ல நின்றுகிட்டு இருந்தீங்க, அதுக்கு தான் அந்த விலை அப்படின்னா. ஏன்னா அது தெரியணுமா இல்லைங்களா? உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு ஸ்க்ரூ ஒரு ஸ்பேனர் நானே டைட் பண்ணிருப்பேனே அப்படின்னு எல்லாம் தோணும். நான் சொல்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு கேட்கும் பொழுது எப்படி தோணும்? எங்களுக்கே தெரியும், இதை ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாரு, இதை நானே பண்ணிருக்கிறேன் இப்படின்னா நிறைய பேர் எதிர்த்து எதிர்த்து எங்கள்கிட்ட விவாதம் பேசி அவங்க வாழ்க்கையில முன்னேறவே மாட்டாங்க. சொல்லி கொடுக்குற நாங்க முன்னேறிடுவோம், ஆனா அதுல பலன் இல்லைங்க. நீங்க முன்னேறணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ எஃபோர்ட் போடுறேன், அதற்காகத்தான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதனாலதான் கொஞ்சம் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ரொம்ப அழுத்தி சொல்றேன். உடனே இப்ப இந்த மெக்கானிக் திரும்ப கேட்டானா டாக்டர் கிட்ட, ஒரு 250 ரூபா கேட்கறதுக்கே இவ்வளவு யோசிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் வர்ற பேஷண்ட்ஸ் கிட்ட ஆபரேஷன்னா 2 லட்சம் 3 லட்சம் கூட வாங்குறீங்களே டாக்டர்னு கேட்டாங்க. இந்த டாக்டர் சொன்னாராம், ரைட்டு, நீ இப்ப எப்படி சரி பண்ண அப்படின்னாரா. எப்படி சரி பண்ணேன்னு கேட்டா என்ன சொல்றது, ஸ்பேனரை எடுத்து அதை கேட்கல, இன்ஜினை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு சரி பண்ணியா, இன்ஜினை ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு சரி பண்ணியான்னு கேட்டார். அது எப்படிங்க ரன்னிங்ல வச்சு சரிய முடியும், இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு தான் செஞ்சேன்னா அந்த மெக்கானிக். டாக்டர் பதில் சொன்னாராம், நானும் என்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸோட இன்ஜினை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ட்ரீட்மெண்ட் கொடுக்கட்டுமான்னாராம். அவர் இன்ஜின் சொன்னது எது? உயிர். உயிரை காலி பண்ணிவிட்டு அப்புறமா என்ன ட்ரீட்மெண்ட் வேண்டி கிடக்கு, அதனாலதான் எனக்கு வந்துட்டு காஸ்ட் ஜாஸ்தினாராம். இத ஒரு சம்பவமா இல்லைங்க, நீங்க இதை ஒரு கம்யூனிகேஷனுக்கான முக்கியமான விஷயமா புரிஞ்சுக்கங்க. எளிமையான விஷயமா தோன்றுவது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும், அதை நாம சரியா பயன்படுத்தினா. அப்படி ஒரு டூல் தான் இந்த 5W1H. என்ன சார் 5W? இந்த படத்துல நீங்க எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னா ஒய் அப்படின்னு. ஏன் அதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு கேட்டீங்கன்னா திரும்ப பிளாஷ்பேக் அப்படி லேசா தலையை சாட்சி 3 வட்டம் மறந்துடக்கூடாது. ஏற்கனவே ஒரு பகுதியில ஸ்டார்ட் வித் ஒய் அப்படின்னு சைமோன் சினெக் சொன்னதை பத்தி விளக்கி இருக்கிறேன், அதை போய் பார்த்து புரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே ஒய்யில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? முதல் டபிள்யூ ஒய், அடுத்தது வாட், அடுத்தது ஹூ அல்லது ஹூம், யாரு யாருக்கிட்ட, சரிங்களா? அதற்கப்புறம் வேர், அப்புறம் வென், கடைசியா ஹவு. இதான் 5W1H அப்படிங்கிற டெக்னிக். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 5 wife and 1 husband அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அவ்வளவுலாம் மோசமா வேண்டாங்க, நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்க? 5 words and 1 hint அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 5 வார்த்தை, அதுக்கு ஒரு எப்படி செய்யணும் இந்த அஞ்சையும் அப்படிங்கிற ஹவு, அதான் ஹிண்ட், ஒரு சின்ன குறிப்பு. இப்படி புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், நாகரிகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? அப்படி செஞ்சிடலாம். இதுல முதல் டபிள்யூ ஒய், முதல்ல ஏன் பேசணும்? இந்த நாட்டுல பெரிய பிரச்சனையே என்ன தெரியுங்களா? எங்க பேசக்கூடாதோ அங்கெல்லாம் பேசுறோம், எங்க பேசணுமோ அங்க பேசுறதே இல்லை. அப்ப முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா ஏன் பேசணுங்கிற கேள்வியை கேட்டுக்கணும். இதான் ஃபர்ஸ்ட் ஒய். நான் ஒரு பேச்சாளர், பயிற்சியாளர், அதுக்காண்டி நான் எல்லா இடத்துக்கும் போனாலும் பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன். பொதுக்கூட்டங்கள்ல நான் நிறைய இடங்கள்ல பார்வையாளரா பங்கேற்கிறேன், விருந்தினரா பங்கேற்கிறேன். அங்கெல்லாம் உடனே சார் நீங்க பேசுறியா அப்படின்னு யாராவது கேட்பாங்க. உடனே நானும் போய் பேசுறதா இல்லை, அங்க நான் கேட்க போயிருக்கிறேன். என்ன பேச்சாளரா கூப்பிட்ட அந்த கூட்டங்கள்ல நான் தான் பேசுவேன், அது வேற. இப்ப இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இதான் ரோல் கிளாரிட்டி. திரும்பவும் பழைய பகுதிகள் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கங்க. எனக்கு தெரியும் நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாது. இந்த ஒய் ரொம்ப முக்கியம். நான் எந்த இடத்துல பேசணுமோ அங்க மட்டும் தான் பேசணும். இதுக்கு ஒரு சின்ன ஞாபகப்படுத்தணும்னா ராமாயணத்தை மகாபாரதத்தை இப்படி சொல்லுவாங்க.
எப்படின்னா, ஒருத்தி சிரிக்க கூடாத இடத்துல சிரிச்சு தொலைச்சா அது மகாபாரதம். ஒருத்தி சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிப்ப தொலைச்சா அது ராமாயணம் பாங்க. அதாவது சிரிக்க கூடாத இடம்னா கொழுந்தனார் துரியோதனன் கீழே விழுந்த உடனே அதை பார்த்து திரௌபதி சிரிச்சிருக்க கூடாதான், அதனால சிரிக்க கூடாத இடத்துல சிரிச்சாலாம். எல்லாத்துக்கும் ஒன்னே விளக்க கேட்காதீங்க, புராணம் புராணம், டைலாக டைலாக எடுத்துக்கங்க, சரிங்களா? ரைட்டு. அடுத்து ராமாயணத்துல அப்படியே அந்த புறம்ங்கிறது சிரித்து மகிழ வேண்டிய இடம். ஆனா அங்க கைகேயி தசரதன் என்ன பண்ணாலாம், சிரிக்காம அழுது புலம்பி கோவப்பட்டு அப்படிலாம் பேசுனதுனாலதான் ராமாயணம் வந்துச்சுன்னு சொல்றது. இந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்கங்க, அதுக்கு பேக்ரவுண்ட்ல உள்ள புராணம் உண்மையா, அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமான்லாம் விவாதம் பண்ணாம விஷயத்தை எடுத்துக்கங்க. பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேச வேண்டாத இடத்துல அமைதியாக இருக்க வேண்டும். இதான் ஒய். ரெண்டாவது ஒய்க்கு அடுத்தது வாட், என்ன பேச போறீங்க. இந்த பிளானிங்கை பத்தி புரிஞ்சுக்கணும்னா குரு அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும். ஹிந்தியில பார்த்தாலும் சரி, தமிழ்ல பார்த்தாலும் சரி, மணிரத்னம் டைரக்ஷன்ல. அதுல கோர்ட் சீன்ல திருபாய் அம்பானி மாதிரியான கேரக்டர்ல நடிச்ச நம்ம குருபாய் அபிஷேக் பச்சன் கோர்ட்ல பேசுவார். முதல்ல எல்லாம் கேட்டுக்கிட்டே வருவாங்க, அவர் பேசவே மாட்டார். எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு கொடுக்க போற நேரத்துல குருபாய் பேசணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னு அபிஷேக் பச்சன் பத்தி நம்ம ஐஸ்வர்யா ராய் சொல்லுவாங்க. அந்த சீனை அவசியம் பாருங்க. டென்ஷன் ஆன ஜட்ஜு, ஓகே 5 நிமிஷம் தான், அதுக்கு மேல ஒரு செகண்ட் தரமாட்டேன் அப்படின்னு பயங்கர எச்சரிக்கையோட பேச சொல்லுவார். அவன் அவ்வளவு நாளும் என்ன பேசணும் வாட் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவையும் தன் பக்கம் திருப்புற மாதிரி கரெக்டா அந்த 5 நிமிஷத்துக்குள்ள பேசுவாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா பேசி முடிச்சுட்டு பில்டப் வேற பண்ணுவாரு. 4.5 நிமிஷத்துல பேசிட்டேன், 30 செகண்ட் லாபம் அப்படின்னு ஒரு பிசினஸ் மேனா தன்னை அழகா ப்ரொமோட் பண்ணுவார். பல நேரங்கள்ட்ட நமக்கு என்ன பிரச்சனைனா என்ன பேசணுங்கிற ப்ரிப்பரேஷனே இருக்க மாட்டேங்குதுங்க. வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிடுறோம். அதுல ரொம்ப கவனமா இருங்க. மூணாவது ஸ்டெப், who அல்லது ஹூம், யாரு யார்கிட்ட பேசணும். ஏன் சார் ஆளுக்கு ஏத்த மாதிரி நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், துணி, முறை எல்லாமே மாறணுங்க. ஒரு பழைய சம்பவம்னு சொல்லி பேராசிரியர் ரத்ன நடராஜன் அவர்கள் ஒரு புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த சம்பவம் எனக்கு இங்க ஞாபகம் வருது. அதாவது என்னன்னா, நீலகிரி மாவட்டத்துல பழங்குடியினர்கள் வெள்ளக்கார ஆட்சி பொழுது அந்த பழங்குடியினர்களை பார்க்க கலெக்டரை கூட்டிகிட்டு போனாரா அந்த ஊர் தலைவர். எதுக்குன்னா கலெக்டர் அந்த ஊரை விசிட் பண்ணாருன்னா ஏதாவது அந்த மக்களுக்கு நன்மை கிடைக்குமேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், வெள்ளக்கார தோரன்னா அந்த கெத்து இருக்கும். இன்னொன்னு கலெக்டருங்கிறது பெரிய போஸ்ட், ஊர் தலைவர்ங்கிறது அந்த சின்ன ஊருக்கு மட்டுமானவர். இவர் மாவட்ட ஆட்சியர் இல்லையா, மாவட்டம் பெரிய வட்டம். அப்ப இருக்கும் பொழுது அவங்க ஒரு சின்ன வட்டம். ஆனா அந்த ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே மக்கள் என்ன பண்ணிட்டாங்களா, அந்த ஊர் தலைவருக்கு மாலையெல்லாம் போட்டு வாங்க வாங்க. அவர் பதறி போயிட்டு கலெக்டர் வந்திருக்காரா அப்படின்னா அவங்களுக்கு கலெக்டர்னா யாருன்னு புரியல.
உடனே இவர் என்ன பண்ணாராம், டேய் எனக்கு 10,000 ரூபாய் சம்பளம்னா அவருக்கு 1,00,000 ரூபாய் சம்பளம் தான்னு சம்பளத்தை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாராம். அதுவும் அவங்களுக்கு தெரியல, ஏன்னா பணத்தை வச்சு அவங்க அப்ப வந்து பழகல. இப்ப கடைசியா அவர் என்ன சொன்னாராம், ஏய் என் சம்பளத்துல 2 எரும மாடு வாங்கலாம்னா அவர் சம்பளத்துல 20 எரும மாடு வாங்கலாம்டா அப்படின்னு. ஐயோ அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு போய் அதற்கு பிறகு கலெக்டரை வரவேற்றதாக அந்த குறிப்புல எழுதியிருப்பாரு. உடனே இவர் வந்து பழங்குடியினரை அவமதித்து விட்டார் அப்படின்லாம் ஏதாவது தப்பு தப்பா யோசிச்சு புரிஞ்சுக்காதீங்க. இங்க என்ன அர்த்தம், அந்த மக்களுடைய பழக்கத்துல மாடுதான் செல்வம். தமிழ் பழக்கமே அப்படித்தானேங்க, மாடு என்கிற வார்த்தையே செல்வத்தை தான் குறிக்கும். அவங்க பணத்தை கொடுத்து அதை பழகல. யார் வீட்டுல எத்தனை எரும மாடு இருக்கோ அவங்க பெரிய பணக்காரங்களா மதிக்கிற பழக்கத்தில் இருந்தார்கள். இதை இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய நோக்கம் மாறி போய்கிட்டே எதையாவது ஒண்ணு வச்சு புரிஞ்சுக்காதீங்க. இந்த இடம் ரொம்ப முக்கியங்க. அப்ப யாரு யார்கிட்ட பேசுறோம், அந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி அதை சொன்ன உடனே அந்த வந்திருக்கிற நபருடைய முக்கியத்துவம் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இப்ப நம்ம சொல்லக்கூடியது கூட யார்கிட்ட சொல்றோம்னு புரிஞ்சு பேசுங்க. நாலாவது ரொம்ப முக்கியம், வேர், எங்கே. இதுக்கு நான் கிண்டலா உதாரணம் சொல்லுவேன். வீடியோல இப்படி சொல்லலாமான்னு கூட தெரியல, நேர்ல சொல்லும் பொழுது கொஞ்சம் நல்லா இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பெரிய தப்பான விஷயம் ஒன்றும் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒருத்தரை கேட்டா தப்பான கேள்விங்களா? நல்ல விஷயம் தானே. எங்கேயும் யாரையும் எப்பயும் கேட்கலாமா இல்லைங்களா? அது ஒரு பண்பாடு கூட இல்லையா, ஒருத்தரை சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் பாத்ரூம் போயிட்டு வெளில வர்றாரு, அவரை டாய்லெட் வாசல்ல நிறுத்தி சார் சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டா அது எவ்வளவு பிரச்சனைக்குரிய விஷயம் ஆயிடுமா இல்லையா? அப்படின்னா என்ன சார் அர்த்தம்னா, எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியணுங்க. தமிழ்ல அதை இடம் பொருள் ஏவல்பாங்க. யார் முன்னாடி பேசுறோம், எந்த சூழல்ல என்ன பேசிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயமா இல்லைங்களா? நீங்க இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே வாம்னு வரும். WARM, வாம்னா கதகதப்பான, வெம்மையான அப்படின்னு. அதாவது என்ன, வாம் விஷஸ்பாங்க. வாம் விஷஸ்னா அங்க குளிர் ஆளு, அதனால வாம் தான் ஸ்பெஷல். நம்ம ஊர்ல போய் நின்னுக்கிட்டு நல்ல வெப்பமான வாழ்த்துக்கள் அப்படின்னா கேவலமா இருக்குமா இல்லையா? இங்க எதை சொன்னாலும் எப்படி சொல்றாங்க, மனம் குளிர்ந்து. ஏண்டா இங்க வெயில் தாங்கல இல்லையா? அப்ப இப்ப பாருங்க, என்னோட கூட பாத்தீங்கன்னா அங்கங்கே வேர்த்திருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல். அப்ப நம்ம இடத்திற்கு ஏத்த மாதிரி சில விஷயங்களை பயன்படுத்துறோங்க. அடுத்து அஞ்சாவது W என்னங்க, வென், எப்ப பேசுறோம்? காலையில பேசுறோமா, சாயங்காலம் பேசுறோமா, ராத்திரி பேசுறோமா? நம்ம ஒரு கொடுமை பண்றோமா இல்லைங்களா? தமிழ்ல அழகா வணக்கம்னு இருக்குங்க.
ஆனா இங்கிலீஷ்காரன் பழக்கத்திலிருந்து எடுத்து good morning, good afternoon, good evening, good நைட்லாம் எடுத்துக்கிட்டு அதை வச்சு நம்ம ஆளுங்க காலை வணக்கம் மாலை வணக்கம்னு கொலையா கொள்றாங்க பாஸ். தமிழ்ல காலை வணக்கம்லாம் கிடையாதுங்க, வணக்கம் தாங்க. அந்த பண்பாடை ஒண்ணு முழுசா ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கு வேற அர்த்தம், இதுக்கு வேற அர்த்தம். சரி, அதாவது ஒழுங்கா தெரியுமா? முதல் தடவை பார்க்கும் பொழுது எப்பனாலும் குட் மார்னிங் சொல்லலாம் அப்படின்னு ஒரு வித்தியாசமான விஷயத்த உண்டாக்குறாங்க. இங்கிலீஷ்ல அப்படியெல்லாம் கிடையாது பாஸ். காலையில எந்திரிச்சதுல இருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் எப்ப நீங்க ஒருத்தரை சந்திச்சாலும் குட் மார்னிங் தான். 12ல இருந்து 4 மணி வரைக்கும் குட் ஆஃப்டர்நூன். நூனுக்கு அப்புறம் வந்தாதான் ஆஃப்டர் நூன். அப்ப 12 மணிக்கு அப்புறம் தான் அது ஆஃப்டர் நூன், தெரிஞ்சுக்கங்க. 4 மணில இருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் நீங்க எப்ப ஒருத்தரை பார்த்தாலுமே குட் ஈவினிங் தான். ராத்திரி 11 மணிக்கு பார்த்தா கூட குட் நைட் கிடையாது, குட் ஈவினிங் தான். ஏன் சார் அப்படின்னா இது மூணு தான் பார்க்கும் போது சொல்கிற கிரீட்டிங்ஸ். குட் நைட் என்பது டிபார்ச்சர், பிரிதலின் போது சொல்லப்பட வேண்டிய விஷஸ். அதாவது ஒருத்தரை இனிமே இந்த நாள்ல நீங்க சந்திக்க போறது இல்ல, அதுவும் இரவு வேலையா இருந்தா அப்ப என்ன பண்ணலாம், குட் நைட்னு சொல்லிட்டு வரலாம். இனிமே மறுநாள் காலையில அல்லது அதுக்கு பிறகுதான் சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த அடிப்படைகள் கூட தெரிஞ்சுக்காம நம்ம பேசுறோம். இதை நல்லா யூஸ் பண்ணி ஜெயிச்சவங்களும் உண்டு இல்லையா? தமிழர்கள் பேசிய ஆட்சியை பிடித்தவர்கள் அல்லவா? பேரறிஞர் அண்ணாவுடைய ஒரு புகழ்பெற்ற அந்த வாக்கியங்களை வந்து நம்ம ஸ்கூல் டேஸ்லயே படிச்சிருப்பீங்க புத்தகத்துல. உங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். எலெக்ஷன் மீட்டிங்க்கு போனாரா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இரவு நேரம் ஆயிடுச்சு, அதனால வளவலன்னு பேச முடியாதுன்னு உடனே என்ன பண்ணாரா, நாலே வரியில பேசினாருன்னு சொல்லுவோமா இல்லைங்களா? மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்களை தழுவுவதோ நித்திரை, அப்புறம் எமக்கு இடுவீர் உங்கள் முத்திரை அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த ரைமிங் டைலாக். ஏன்டா நான் அந்த 10:30 மணிக்கு பேசும்பொழுது அதை கனெக்ட் பண்ணி பேசுறது. இதுதான் when. Last but not least how, 5W1H, எப்படி பேசுகிறோம். அப்ப எப்படியெல்லாம் பேசுறோங்கிறதுக்கு குரல் ஏற்ற இறக்கம், பேசுகிற துணி, எமோஷன்ஸ், பாடி லாங்குவேஜ், உடல் மொழி எல்லாம் எப்படில வரும். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிட்டு அடுத்த பகுதியில விரிவா இந்த எப்படியே விளக்குறேன். என்ன உதாரணம்? உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். ஒருத்தர் சாதாரணமா கேட்டீங்கன்னா நல்லா இருக்கீங்களான்னு அர்த்தம். அதே ஒருத்தரை பார்த்து உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் மாடுலேஷனை மாத்தி கேட்டீங்கன்னா அவர் உடனே எப்படி இருக்குன்னு காமிக்கட்டுமான்னு சண்டைக்கு வருவார். ஏன் சார்னா அந்த துணின்னு பேர் மாடுலேஷன், அதற்கு ஏத்த மாதிரி எல்லாம் அர்த்தங்கள் மாறும். அப்ப Communication ல இந்த 5W1H ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. எல்லாரும் Communication ல ஜெயிக்கலாம். நன்றி.